முருகனுக்கு, சென்னிமலை ஆண்டவருக்கு, சிரகிரி வேலவனுக்கு, வள்ளி தேவஜனாத வேல முத்துக்குமார சுப்பிரமணிய சுவாமிக்கு, சிவகாமி அம்பிகாதவேலாய ஆனந்த நடராஜ மூர்த்தி பெருமானுக்கு.
அருமையான அபிஷேகங்க, கண்கொள்ளா காட்சி. நாம பார்த்தா மட்டும் போதாது, நம்ம நந்தா ஃபுட் அண்ட் டிராவலில் பதிவு பண்ணால் நீங்களும் பார்த்து சுவாமி தரிசனம் பண்ணுவீங்க அப்படிங்கிறக்காக பதிவு பண்ணியிருக்கிறோங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் புகழ்பெற்ற சென்னிமலையில தான் இருக்கிறோங்க. சென்னிமலையில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடந்ததுங்க. நம்ம தைப்பூசத்துக்கு போக முடியலைங்க, சத்தாவரத்துக்கு போயிருந்தோங்க வியாழக்கிழமை அன்னைக்கு. சாமி தரிசனம் பண்ணலாம்னு போனோமுங்க. தேர்முட்டிக்கு பக்கத்துலங்க புகழ்பெற்ற பழமையான கைலாசநாதர் கோயில் இருக்குது. நீங்க எல்லாரும் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெரும்பாலானோர் வந்து மலை மேலே ஏறி சாமி கும்பிட்டு போயிருவாங்க. இங்க தேர்முட்டிக்கு பக்கத்துல புகழ்பெற்ற கைலாசநாதர் கோயில் இருக்குதுங்க. கைலாசநாதர் கோயிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம போயிருந்தோமுங்க. போயிருந்தோமுங்க அருமையான ஒரு அபிஷேகம் நடந்துகிட்டு இருந்ததுங்க. நீங்க அடுத்த முறை கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா பரவாயில்லைங்க, கோயிலுக்கு போகாதவங்க அடுத்த முறை நீங்க சென்னிமலை போனீங்கன்னா கைலாசநாதரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இங்க நடந்த அபிஷேக ஆராதனை தான் நாம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. நம்ம Nantha Food and Travel மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. குறிப்பாக பார்த்துட்டு இந்த அபிஷேக அருமையான கண்கொள்ளா காட்சி இதை வந்து எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு வைங்க. எல்லாருமே நம்ம சேனல் மூலமாக வீட்டில் இருந்தவாறு நம்ம வந்து கைலாசநாதரையும் முருகரையும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே டிராவல் ஆகி கோயிலுக்கு உள்ளே போலாவாங்க.
மாதுளம் பழத்தினாலே இப்பொழுது அபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவ
சிவகாமி உடனவர் நடராஜமூர்த்தி பெருமானுக்கு இப்பொழுது மாதுளம் பழத்தினாலே இப்பொழுது அபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதம் விஷ்ணுர்விசக்ரமே த்ரேதானி தே பதோ
சமோரமஸ்யவாகும் துரே
ததஸ்ய பிரியமவிபாதோஸ்ய அராயத்ரதே.
போமதந்தே
தேங்காய் பூவினாலே
மதுரேதஸ்யன்ன
துர்வாசோ அஸ்ய கீரயோ ஜனாதः
ऋतुं सुधिमाचकार दुर्धेव पृथिवीं विशेषये
पृथिवीमेष एषा विचक्रमे सदर्थसम्मजित्वा तदिष्टुत्तपदे वीर्याय
कविस्तवीर्यस्तपरस्तवीरान् चेदज्ञस्य शरीरश्च नाम विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः
नाय विद्महे वासुदेवाय धीमहि துஷீமதசுருஜோ வேலாவஹ
मदर्कृतो वेलावः भुवाश्च पृष्ठाः
சதஸ்தயோனிமஜதஸ்த விவஹ
गिराणामितवोरगीणाम्
அந்தரிக்ஷம் விஸ்வரூபாபிவேச
तमर्घीरब्धच्छञ्जीवच्छं
பிரம்மசந்தம் பிரம்மணா வர்தயந்தः
ब्रह्मदेवानदुनियते
பிரம்ம விஸ்வமிதம் ஜகத் பிரம்மணா க்ஷத்ரநிர்மிதம் பிரம்ம பிராமண ஆத்மனா
ब्रह्मदेवनिर्मितं ब्रह्म ब्राह्मण आत्मना अन्तर्विश्वमिदं जगते ब्रह्मणक्षर्निर्मितं ब्रह्म ब्राह्मण आत्मना अन्तर्विश्वमिमे लोकाः अन्तर्विश्वमिदं जगते ब्रह्मैव भूतानां ज्येष्ठं तेन गोहृदि स्पर्धितं ब्रह्मनिन्दाशिंसते ब्रह्मन्दिन्द प्रजापति ब्रह्मैमेष्वा भूतानि नाभिवान्दः समाहिताः
ததஸ்த ஆசா பிரஜரந்துக்னயः யமன்னோ யஜ்ஞன்ன யத பிரஜானன் நஜரகும் சிவீரா
इमं कृतन् पिन्वन्नजगं ब्रह्म समिद्भवद्याहुतीनां आत्मना विद्महे त्वमेव प्रत्यक्षं तत्त्वमसि त्वमेव
வேதாத்மனாய வித்மகே தமேவ பிரத்யக்ஷம் பிரம்ம
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஜாதவேதசேஷனவாமசோமயாதி
அதான் வருது பாரு, அங்க குட்டி கோ-
தாமக்னிமக்னாம் தபசாஜ்வலந்தீம் வைரோதனீம் கர்மபலேன துர்காம் துர்காம் தேவீ சப்தபத்மீவ குணாகமுர்வே பவ லோகாததனஜாதயோः.
கோபிர்ஜுட்டமயிஜோ நிஷிக்கந்தவேந்திரபட்நாரணசஞ்சரேம
யாகஸ்ய விருட்சமபிசம்பவ தாம் பத்மினீம் சரணமகம் பிரபத்யே லக்ஷ்மீர்மேணஸ்ய தாம் த்வாம் விருணே.
துட்டாமுதாரா ஆதித்யவர்ணே தபசோதி ஜாதோ வனஸ்பதி தவ விக்ஷோர்த்தபில்வः
தஸ்ய ஃபலானி தபசானு தந்தமாஜாத்த ராஜாश्च வாக்யா லக்ஷ்மீः.
உபைது மா தேவ ஜகத்கீர்த்திஸ்தவனிநாதः
பிராதுர்பூதோऽஸ்மி ராஷ்ட்ரேऽஸ்மிन् கீர்த்திமிருத்திं ததாது மே.
க்ஷுதிபத்வாராதுராதிருணா நித்யபுட்டாங்கரீஷிணே
ஈஸ்வரீகம் சர்வபூதானாं தாமிகோபக்வயே ஸ்ரயம்.
மனச காமமாகோதேம் வாச்ச சத்யமதீமயே
பசூனாं ரூபமன்யஸ்ய மயி ஸ்ரீஸ்ரயதாம் யதः.
கர்தமேன பிரஜா பூதா மய சம்பவ கர்தமா
ஸ்ரீயம் வாசய மே குலே மாதரம் பத்மமாலினி.
ஆபஸ்ஸுஜந்த ஸ்னிக்தானி
देवी
மங்களகரமான மஞ்சப்பொடியிலே இப்பொழுது அபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
आपस्रजन्तु स्निग्धानि चिक्लीदव
அதற்கு ஸ்ரீயம் வாஜயமே குலே.
आर्द्रां पुष्करिणीं पुष्टिं सुवर्णां हेममालिनी
சூர்யாம் ஹிரண்மயே லக்ஷ்மி ஜாதவேதோ மாவஹ.
आर्द्रां यकर्णीं यष्टिं पिङ्गलां पद्ममालिनी
சந்திராம் ஹிரண்மயே லக்ஷ்மி ஜாதவேதோ மாவஹ.
तां मावगजातवेतो लक्ष्मीमनपगामिनी
யஸ்யாம் ஹிரண்யம் பிரபோதங்காவோ தாஸ்யோ ஸ்வாஹா விந்தேயம் புருடானகம்.
यशुचि प्रजतो भूत्वा दुर्जाताज्यमन्वगौ
சூக்தம் பஞ்சதசஞ்ச ஸ்ரீகாம சததம் ஜபேத்.
पद्मानने पद्मवोरो महाधने
தனம் மே ஜுஷதாம் தேவி சர்வகாமான் ததேகி மே.
पद्मानने पद्मविपद्मपत्रे पद्मप्रिये पद्मदलादताक्षे
விஸ்வப்ரியே விஸ்வமனோனுகூலே துத்தாத பத்னம் மயி சந்நிதஸ்ஸா ஜபேத் சதா.
पुत्रपौत्रधनं धान्यं सरसिजनिलये सरोजहस्ते धवलधरां सुखगन्धमाल्यशोभे भगवति हरिवल्लभे मनोज्ञे त्रिभुवनबोधिहरि प्रसीद मह्यम् विष्णुपत्नीं क्षमां देवीं
மாதவே மாதவ பிரியா
लक्ष्मीं प्रियसखीं देवीं
நமாம்யச்சுத வல்லபா.
महादेवी च विद्महे विष्णुपत्नी च धीमहे।
தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
நம்ம Nantha Food and Travel சேனலை அப்பப்போ வந்து பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பயனுள்ள தகவலை பார்க்கலாமுங்க. நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி தனி சிறப்புகளை நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வர்றோமுங்க. நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஃபேஸ்புக் பேஜ் இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நண்பர்கள் உறவினர்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சிங்க. மீண்டும் நல்ல ஒரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.